காங்கிரஸுக்கு ஏற்கனவே அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க, ஃபைன் போட்டிருந்தாங்க IT department. இந்த சூழ்நிலையில அவங்க ஹைகோர்ட்டுக்கு போயிருந்தாங்க. ஹைகோர்ட் அவங்களுக்கு எந்த நிவாரணமே கொடுக்கவே இல்லை. அப்படி நிவாரணம் கொடுக்காத அதே நாளில் மீண்டும் வந்து ஒரு 1823 கோடி ரூபாய் நீங்க பெனால்டி கட்டணும் அப்படின்னு சொல்லி காங்கிரஸுக்கு ஒரு சுற்றறிக்கை என்பது IT department சார்பாக அளிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்து பேசிய rahul gandhi அவர்கள், ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அமைப்புகளை நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதாவது ED, CBI, ID போன்ற ஜனநாயகத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வருமான வரி விதிப்பை பற்றி நம்ம முதல்ல புரிஞ்சுக்கிடணும். நான் ஒரு டாக்ஸ் லாயரா இதை பேசுறேன். அதாவது இன்கம் இருந்தா தான் டாக்ஸ், வருமானம் இருந்தால் தானே வரி. கட்சிகளுக்கு வருமானம் கிடையாது, அடிப்படையில் அவங்களுக்கு வரி கிடையாதுங்கிறது தான் உண்மை. அப்ப எப்படி இந்த வரி விதிப்பு நடக்குன்னா, சில லாக்குனாஸ், உதாரணமா ஒரு பழைய பேன் கார்டு, பழைய பேன் நம்பரை தப்பா குறிப்பிட்டிருப்பாங்க, இல்ல சில நேரங்களில் லேட்டா ஃபைல் பண்ணியிருப்பாங்க. இப்படி சில லாக்குனாஸ் இருக்குங்க. அதுலதான் கட்சிகளுக்கு வருமான வரி விதிப்பு வருது. வருமான வரி விதிப்பு குறிப்பிட்ட காலத்துக்குள்ள கட்டலைன்னா இயல்பாக ஒரு வட்டி, ரெண்டுக்கு சேர்த்து ஒரு பெனால்டி. 1 கோடி ரூபாய் வருமான வரி விதிக்கப்படுகிறதுனா எல்லாம் சேர்த்தா 3 கோடி ரூபாய்க்கு மேல வரும். அதனால இந்த 1200 கோடி ரூபாங்கிறது உண்மையிலேயே எவ்வளவு வரி விதிச்சாங்கன்னா ரொம்ப கம்மியா இருக்கும். இன்னொன்னு, அந்த வருமான வரி விதிக்க முடியுமாங்கிறது ரொம்ப சந்தேகம். தவறுகளை சுட்டி காட்டி அதனால வந்து இது வருமான வரி நீங்க கட்டணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வருமான வரி விலக்கு கொடுத்ததுல இருந்து நீக்கி இருப்பாங்க. அப்ப இது 8 வருஷம் ஓல்டு, அதாவது ஃபைனான்சியல் இயர் அக்கௌண்டிங் இயர்னு நம்ம பார்க்கணும். இப்போ 2017-18 அக்கௌண்டிங் இயருக்கு ஏஓஇக்கு வருமான வரி விதிச்சிருந்தாங்கன்னா அதுக்கு முந்தின வருஷம் வந்து ஃபைனான்சியல் இயர் 16-17, கிட்டத்தட்ட 14 காங்கிரஸ் கவர்மெண்ட் முடியுது. அதுக்கு அடுத்த வருஷத்துல இருந்து ரீஓபன் பண்ணியிருக்கிறதா தான் நம்ம எடுத்துக்கிடணும். அது வந்து ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னன்னா, 8 வருஷம் ஓல்டு அக்கௌண்ட்டை ரீஓபன் பண்றதுக்கான ப்ராப்பர் அந்த ஆத்தரைசேஷனும் ரீசனும் இருக்கா? அன்ரீசனபிள் ரீஓப்பனிங் வந்து சட்டம் அனுமதிக்காது. இப்போ அன்ரீசனபிள் ரீஓப்பனிங் தான் பல நேரங்களில் நாங்கள் சாதாரண கிளையண்ட்டு, நம்ம கார்பரேட் கிளையண்ட்டுக்கு வாதாடும் போது இதெல்லாம் தான் வச்சு வாதாடுவோம். கட்சிக்கு வாதாடும் போது இப்படிதான் வாதாடுவாங்க. அப்போ ட்ரைபியூனல் ஸ்டேஜை தாண்டி தான் கோர்ட்டுக்கு போகணும். டிசின்னு பேருங்க அதுக்கு, டாக்ஸ் கேஸ்ன்னு பேரு. இந்த டிசி வந்து 2 ஜட்ஜு அமைப்பு. ஆனால் இவங்க வந்து ப்ராபப்ளி இந்த நோட்டீஸுக்கு தடை கேட்டு தான் போயிருப்பாங்க. அப்போ வந்து பொதுவாக அது கிடைக்காது. ஏன்னா அது வந்து ஆன்கோயிங் ப்ராசஸ், அதாவது ரெவென்யூக்கு முக்கியத்துவங்கிறது ஜூரிஸ்ப்ரூடன்ஸ், அதுதான் வந்து நீதி பரிபாலன கோட்பாடு.
சாதாரண ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் ஏதோ ஒரு இடத்துல ஸ்டேட் கவர்மெண்ட் ரெவன்யூக்கு எதிராக, அவங்களோட வருமானத்துக்கு எதிராக நம்ம வழக்கு போட்டோம்னா நீதிமன்றம் ஏத்துக்காது. கீழே இருக்கிற எல்லா அவென்யூஸையும் முடிச்சுட்டு வாங்க. அதாவது கீழேயே நிறைய அப்பீல் அமைப்பு இருக்கும். இப்போ சாதாரண வணிக வரி இதுலெல்லாம் அப்பீல் அமைப்பு இருக்கும். அதை முடிச்சுட்டு தான் கோர்ட்டுக்கு போய் டிசியாக தான் போட முடியும், டாக்ஸ் கேஸாக தான் போட முடியும். அப்போ ட்ரைபியூனலாக வந்து முடிக்கணும் முதல்ல. இவங்க வந்து உதாரணமாக ஒரு கீழமை நிலைமையில் இருக்கிற ஒரு அதிகாரி, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டெப்டி கமிஷனர் இல்லை ஒரு அசிஸ்டன்ட் கமிஷனர், இந்த வரி விதிப்பு அவர் தான் அசசிங் ஆஃபீஸராக இருப்பார், வரி விதிப்பு அதிகாரி. அவர் இந்த நோட்டீஸ் அனுப்பியிருந்தாருன்னா அதுக்கு அடுத்த அதிகாரி யாரோ அவர்கிட்ட அப்பீல் போகணும். அதுலேயும் நிவாரணம் கிடைக்கலன்னா ட்ரைபியூனல் வருமான வரி தீர்ப்பாயம் இருக்கு, அதுக்கு அப்பீல் போகணும். அதுக்கு பிறகுதான் வந்து ஹைகோர்ட்டுக்கு போக முடியும். பட் இவங்க வந்து இதுக்கு மட்டும் ஸ்டே கேட்டிருப்பாங்க, அதனால அது ஹைகோர்ட்ல அது நிவாரணம் கிடைக்காது. அப்போ காங்கிரஸ் கட்சியை பழி வாங்குவதற்காக தான் இதை செய்யறாங்களான்னா நிச்சயம் உண்மை. என்ன சிம்பிள் ரீசன்னா, நம்பர் 1, அவங்களோட சின்ன சின்ன தவறுகளை வந்து அதை வந்து தவறுகளை ஒத்துக்காம வருமான வரி விலக்கிலிருந்து ஒரு கட்சியை நீக்க முடியுமாங்கிறது பெரிய கேள்விக்குறி. உதாரணமா ட்ரஸ்ட் இருக்கு, ட்ரஸ்ட்க்கு வருமான வரி விலக்கு குறிப்பிட்ட 80 செக்ஷன்ல கொடுத்துருப்பாங்க. ட்ரஸ்ட்ல சில தவறுகள் இருக்கும். அதாவது ஒரு யாராவது ஒரு ட்ரஸ்ட் இறந்துருப்பாரு, அதை சொல்லாம இருப்பாங்க. அப்போ அடுத்த வருமான வரி கணக்கு தாக்கல் செய்யும் போது அது அப்படியே நிலுவையிலே இருக்கும். 3 வருஷம் கழிச்சு தான் அதை ஓப்பன் பண்ணுவான். 3 வருஷம் கழிச்சு பார்க்கும்போது நீங்க சரியான நேரத்துல தகவல் தெரிவிக்கல, அதனால உங்களுக்கு வருமான வரி விலக்கு கிடையாதுன்னு பொதுவாக அப்படிதான் வரும். ஆனா அதெல்லாம் நம்ம நிவாரணம் தேடிக்கிடலாம். ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுவாங்க, சஃபிஷியன்ட் ரீசன், அந்த காரணத்துல இந்தந்த மாதிரி நடந்தது. உதாரணமா கோவிட் இருந்தது 2 வருஷமா, எங்களால வந்து அதை ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னா பொதுவாக துறைகள் வந்து அதை ஏத்துக்கிடும். ஏதோ ஒரு ரீசனபிளா ஒரு உண்மையான காரணத்தை நம்ம சொல்லணும். கட்சிக்கு அப்படி 1000 காரணம் இருக்கும். ஏதாவது ஒரு தலைமையில சேஞ்ச் வந்திருக்கும், அந்த கையெழுத்து போட வேண்டிய அது அதிகாரம் படைத்தவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், இப்படி ஏதோ ஒரு காரணம் சொல்லத்தான் செய்வாங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சிக்கான வருமான வரி விலக்க தன்னிச்சையாக நீக்க முடியுமானா நீக்க முடியாதுங்க. ஒரு நோட்டீஸ் கொடுத்துருப்பாங்க, ஆனா நீக்கிற அதிகாரம் கிடையாது. அதே மாதிரி தான் ட்ரஸ்ட்டும். இப்படியான ஒரு சூழ்நிலையில் காங்கிரஸ் கட்சி மீதான நடவடிக்கை தேர்தல் டைம்ல அப்படிங்கிறது அது தவறு. என்ன காரணம்னா அந்த தேர்தலோட லெவல் பிளேயிங் ஃபீல்டு அது கெடுத்துரும். நேற்று கூட ஒரு சின்ன காணொலி, 2 நிமிஷம் காணொலி பார்த்தாங்க. அதுல வந்து ஒரு காங்கிரஸ்காரரை துரத்திட்டே போவாங்க 2 அதிகாரிங்க. அவர் வந்து பயங்கரமா ஓடுவாரு. கடைசியில் ஒரு இடத்துல வந்து அவர் தாண்டி நிற்பாரு. அதிகாரிகளும் அப்படி தாண்டி நிற்பாங்க. கீழே பார்த்தா ஒரு bjp பேனர் இருக்கும். அப்படியே அதிகாரிகள் திரும்பி போயிடுவாங்க. இது ஏதோ ஒரு வட இந்தியால ஏதோ ஒரு மொழியில இருந்து போட்டிருக்காங்க. எதுக்குன்னா இது இந்தியா பூராவும் ரொம்ப கேவலப்படுது. அதாவது சிபிஐயும் சரி, இடியும் சரி, ஐடி டிபார்ட்மெண்ட்டும் சரி, அவங்க வந்து இப்போ கடந்த சில ஆண்டுகளாக ரொம்ப அவமானப்படுறாங்க. அரசியல் தலையீடு தான் காரணம். அதை வச்சுதான் அவர் rahul gandhi அதை சொல்றாரு. அது வந்து சரிதான். ஆனால் காங்கிரஸ் கட்சி இதை செய்தது என்பதை மறந்து விடக்கூடாது.
காங்கிரஸ் கட்சி செய்தது ஓகே, ஆனா தேர்தல் நேரத்தில் இவ்வளவு நாள் விட்டுட்டு தேர்தல் நேரத்தில் சொல்வதுன்னு இருக்குல்ல சார். ஏன்னா கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் ஒரு 100 கோடி.
அது அது ஆமா ஆமா, காங்கிரஸ் கட்சி வந்து செய்ததுங்க.
கம்யூனிஸ்ட் கட்சி.
சிபிஐ வந்து கூண்டு கிளின்னு காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, பேரட் இன் த கேஜ்லாம் சொல்லியிருக்கு. தேர்தல் நேரத்துல செய்யும் போது இது வந்து பெரிய பிரச்சனையா மாறுது. அதனாலதான் உலக நாடுகளோட கண்டனம் அதுல வருது.
bjp மேல ஒரு குற்றச்சாட்டை காங்கிரஸ் கட்சியினர் வைக்கிறாங்க. என்னன்னா அவங்களுக்கும் 42 கோடி ரூபாய் டாக்ஸ் வந்து இது இருக்கு.
இல்ல 6000 கோடி ரூபாங்க. இதே மாதிரிதான். அதாவதுங்க அவங்களுக்கும் இந்த மாதிரியான லேக்குனாஸ் இருக்கும், எல்லா கட்சிக்குமே இருக்கும். இப்போ ஒரு சாதாரண தேர்தலில் போட்டியிடுற வேட்பாளர்களோட கணக்கை வந்து ஒரு கட்சி உரிய நேரத்துல சமர்ப்பிக்க தவறுனாலே இது வந்துடும், இந்த பிரச்சனை வந்துடும். அதனால அடிப்படையில தேர்தல் நேரத்துலங்கிறது தான் இதுல இடிக்குது. இந்த மாதிரியான வாத பிரதிவாதங்கள், கோர்ட்டுக்கு போறது, இதெல்லாம் வந்து எல்லா கட்சிகள்லையும் நடக்குது. எப்பவுமே நம்ம இதை பார்க்கிறோம். காங்கிரஸ் கட்சியும் இதை செஞ்சிருக்கு, bjp செய்யுது. ஆனா தேர்தல் நேரத்துல செய்யும் போது அது பூதகரமான பிரச்சனையா மாறுறதுக்கு காரணம் அதை தேர்தலில் போட்டியிடுறத முடக்குறாங்க. ஏன்னா கார்னிஷிங் அக்கௌண்ட்டை வந்து முடக்கும் போது அது கார்னிஷ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அக்கௌண்ட் முடக்கம் அப்படிங்கிறது அது வந்து கிட்டத்தட்ட ஒரு கட்சியோட செயல்பாடுகளையே வந்து அது முடக்கிறோம். அது 160 அக்கௌண்ட் நம்ம எல்லாத்தையும் முடக்கி வச்சிருக்காங்க. இனி புது அக்கௌண்ட் அவங்க ஓபன் பண்ணணும். நிறைய அக்கௌண்ட்ல வந்து அவங்களுக்கு பணம் இருந்திருக்கும். இப்படி பல பிரச்சனைகள் அதுல வரும்போது காங்கிரஸ் முக்து பாரத், காங்கிரஸ் இல்லாத இந்தியான்னு சொன்னதை இப்ப நிறைவேற்ற பாக்குறாங்கன்னு rahul gandhi குற்றம் சாட்டுறது சரிதான். இன்னும் என்னைய கேட்டாங்க, காங்கிரஸ் முக்து பாரத்னு சொல்றதே தப்பு, bjp முக்து பாரத்னு சொல்றதும் தப்பு. என்ன காரணம்னா எல்லா கட்சிகளும் இருந்தா தானங்க ஜனநாயகம். bjp மட்டுமே இருந்துருமா, இல்ல காங்கிரஸ் மட்டுமே இருந்துருமா? எல்லா கட்சிகளும் இருக்கணும். நாங்க காங்கிரஸ் கட்சி ஆதிக்கத்தை எதிர்த்து தான் நாங்க எங்களோட காலேஜ் டேஸ்ல போராடினோம். 67 அந்த போராட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தியது திமுக. இன்னைக்கு திமுகவே காங்கிரஸ் கூட்டணியில இருக்கு. காலங்களும் சூழ்நிலைகளும் மாறுது. அப்போ எந்த ஒரு கட்சியும் இல்லாத அப்படிங்கிற அந்த வார்த்தை பிரயோகமே அது ஒரு சர்வாதிகார ஆணவ போக்க சொல்லுது. அப்படி ஒரு வாதத்தை இன்னொரு அரசியல் கட்சி வைக்கவே கூடாது. எதுக்கு காங்கிரஸ் முக்து பாரதா இருக்கணும் அதை சொல்லுங்க. அப்ப நாளைக்கு காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா bjp முக்து பாரத்னு சொல்லலாமா? எல்லா கட்சிகளும் இருந்து ஜனநாயகம், மக்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ யாரை விரும்புறாங்களோ அதுதான். அப்போ ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்களை செய்யும் போது அது உலக நாடுகளோட ஏளனத்துக்கு உள்ளாகிற நிலைமை வருது. இதுல இந்தியாவையும் தலைக்குனிவை காக்குறாங்க. சரி, இந்தியன் IT department இருக்கு இல்லைங்களா, அது ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் டிபார்ட்மெண்ட். அது சாமானியத்துல மெயின்டைன் பண்ண முடியாது. உள்ளும் புறமும் நான் போயிட்டு வந்திருக்கேங்கிறத வச்சுதான் நான் இவ்வளவு சொல்றேன். எனக்கு நிறைய நண்பர்கள் கமிஷனர் லெவல்ல இருந்தாங்க. அதாவதுங்க இன்னும் சொல்ல போனா ஒரு காலகட்டத்துல 1987 காலகட்டத்துல அரசியல் தூண்டுதல் காரணமாக, அப்ப நான் அப்பதான் பத்திரிகையாளனாகி தராசு பத்திரிகைலாம் ஆரம்பிச்சு ரொம்ப கடன் உடனே வாங்கி நடத்திட்டு இருந்த காலத்துல ஐடி ரைடு வந்து 1 கோடி ரூபா போட்டாங்க. இதே பெனால்டி, அபராதம் வட்டி எல்லாம் சேர்த்து 1987ல 1 கோடி, 1 கோடிக்கு எத்தனை சைபர்னே தெரியாத காலங்க. அப்போ வந்து அந்த நோட்டீஸை வாங்கி வச்சுட்டு ஆடிட்டரை தேடினா அவங்க 2% ஃபீஸ் கேட்டாங்க. அதுக்கு ஃப்ரண்ட்டு, அதாவது முதல்ல கட்டணும் நம்ம 2%, அதுக்கே வழி கிடையாது. சரதான் போங்கப்பான்னு சொல்லி நானே வந்து ஐடி ஆக்டை படிச்சு நானே கமிஷனர் அப்பீல்ஸுக்கு போய் 7 வருஷம் நடத்தினேன் அந்த வழக்கை. இதுக்கிடையில சரி நம்மளே லாயர் ஆயிடலான்னு நான் லாயராகவும் ஆனேன். இன்னும் சொல்ல போனா இந்த ஐடி ரைடு தான் என்னை வழக்கறிஞராகவே மாத்துச்சு. பிற்காலகட்டத்தில் எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சுங்க. ரொம்ப நன்றின்னு மனசளவுல சொல்லுவேன்.
ம்.
அந்த அரசியல்வாதி பேரை நான் சொல்ல விரும்பலைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான். அவரோட தூண்டுதல். ஏன்னா திருப்பி நான் டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த ஆட்சியெல்லாம் போன பிறகு திருப்பி நான் போகும்போது அவங்க சொல்லிடுறாங்கல்ல அந்த உண்மையை, என்னங்க இப்படி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு நான் வந்து யாரையாவது மனசளவு நோகும் போது, சார் நாங்கள் என்ன சார் பண்றது இன்னார் சொன்னாருன்னு உண்மையெல்லாம் பளிச்சு பளிச்சுன்னு வெளியில வருது.
ம்.
அப்புறம் பின்னாடி எனக்கு எப்படி ரிலீஃப் கிடைச்சுனாங்க, ஒரிசால இருந்து ஒரு அதிகாரி, அவர் வந்து ஒரு பொயட் ஜேர்னலிஸ்ட். அவர் என்னங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் இவர்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இவரை வந்து இப்படி பாடாப்படுத்துறாங்களே, 7 வருஷமா இழுத்தடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு டீட்டெயிலாம் வாங்கி 17,000 ரூபாயை குறைச்சாங்க. அதாவது 1 crore வந்து வெறும் 17,000 ஆச்சு. நான் வாங்கிட்டு நேரா கோர்ட்டுக்கு போனேன். அப்ப என்னை மன அழுத்தத்துக்கு உள்ளாகிட்டாங்க, 1 கோடி ரூபாய் எப்படி போடலாம், அப்ப 17,000 ரூபாய் தான் இப்போ வருது அப்படின்னா அது என்ன அர்த்தம்னு கேட்டு அந்த யாரெல்லாம் அந்த அதிகாரியோ அவங்க பேர்ல வழக்கு போட்டாங்க. கடைசியில் அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் பாதிச்சிருச்சு, ரிட்டையர் ஆக முடியல. அதாவது rahul gandhi சொல்றது இதுல உண்மை எப்படின்னா, அதிகாரி மூலமா தான் ஒரு அரசியல் கட்சி அழுத்தம் தருது. அந்த அதிகாரி சட்டத்துக்கும் விதிமுறைகளுக்கும் புறம்பா செயல்படும் போது நாளைக்கு ஆட்சி இல்லாம போகும்போது அவர் பாதிக்கப்படுவார். எனக்கும் அதே தான். நானும் இதே 1 கோடி ரூபா தாங்க, இது 1000 சுச்சம் கோடி ரூபா, ரெண்டு கடையில அமௌண்ட் தான் வேரியேஷனே தவிர மற்றபடி நிலைமை ஒண்ணுதான் இல்லையா? அப்ப நான் வழக்கு போட்டு இழுத்தடிச்சு அவங்களுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆக விடாம ஆக்கி திருப்பி எங்க ஆபீஸ்க்கு நடையா நடந்து, நான் எப்படி நடையா நடந்தனோ அதே மாதிரி நடையா நடந்து வழக்கை வாபஸ் வாங்க சொல்லி கெஞ்சி, எனக்கு யாரு வந்து உண்மையிலேயே நியாயத்தை செய்தாரோ அந்த அதிகாரி எனக்கு போன்ல வந்தாரு. எதுக்குங்க அவங்கெல்லாம் ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கவங்க, எனக்கே சீனியர்ஸ் அப்படிங்கிற பிறகு நான் கேஸை வாபஸ் வாங்கிக்கிட்டேன். எதுக்காக நான் இது சொல்றேன்னா, அதிகாரிகள் எப்போதுமே வந்து நடுநிலையோட இருக்கிறதா ரொம்ப நல்லது. தேர்தல் டைம்ல ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இந்த நேரத்துல நீங்க ஏற்படுத்திக் கொள்கிற பகை என்பது உங்கள் வாழ்நாளையே பாதிக்கும். ஏன்னா நீங்க ஆஃப்டர் ஆல் ஆஃபீஸர்ஸ் தான், நீங்க ரிட்டையர் ஆகணும், 60 வயசு ஆகும், புள்ள குட்டி இருக்கும், அவங்கள படிக்க வைக்கணும், உங்களுக்கு பல கமிட்மெண்ட் இருக்கு. அரசியல்வாதிக்கு அப்படி எதுவுமே கிடையாது. அரசியல்வாதி அரசியல்வாதி 80 வயசாலும் 90 வயசாலும் அரசியல், 90 வயசுல கேண்டிடேட்டா நிக்கிறதெல்லாம் நம்ம பாக்குறோம். அப்போ அதிகாரி அரசியல்வாதியா ஆசைப்படக்கூடாது.
ம்.
அவனும் அரசியல்வாதியோடய சேர்ந்து நம்மளும் கித்தாப்பு தான் அப்படின்னு காலரை தூக்கி விட்டுட்டு என்ன வேணாலும் செய்யலாம், நம்மளோட அதிகாரம் இருக்குன்னு நினைச்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதைத்தான் rahul gandhi சொல்றாரு.
சார், இப்ப ஹைகோர்ட்ல அவங்களுக்கான நிவாரணம் கிடைக்கல, ஆனா உச்சநீதிமன்றம் போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே சார், உச்சநீதிமன்றத்துல அவங்களுக்கு நிவாரணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
அதாவது வெறும் அந்த ஒரு ஸ்டே மட்டும் கேட்டாங்கன்னா நிவாரணம் கிடைக்காதுங்க. என்ன காரணம்னா அது பொதுவாக கோர்ட்டுகள் அதுக்குள்ள தலையிடாது.
ம்.
ஆனா அவங்க அதை பொலிட்டிக்கலா பிளே பண்ணுவாங்க. அது என்னன்னா நாங்க கேட்டுக்கிட்டே இருக்கோம் உண்மை. ஏன்னா இப்ப இன்னைக்கே வந்து அதுக்கு ஆர்ப்பாட்டம் அறிவிக்கிறாங்க. ஒரு ஐடியோட ஆக்ஷனுக்கு எதுக்கு ஆர்ப்பாட்டம்? தேர்தல் நேரத்துல எடுத்த நடவடிக்கைக்கு பிறகு தேர்தல் நேரத்துல அது மூலமா தானே பதில் சொல்ல முடியும். ஒரு கட்சியோட வருமான வரி தானே, வருமான வரியில ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்கு வந்து எதுக்கு அரசியல் ஆர்ப்பாட்டம்?
ம்.
ஏன்னா வருமான வரி வந்து வேணும்னே செய்யும் போது அரசியல் தேர்தல் நேரத்துல அரசியல் நோக்கத்துக்காக செய்யும் போது பிறகு ஆர்ப்பாட்டமும் அரசியல் நோக்கத்துக்காக பண்ணிதானே ஆகணும். இப்படி ஆயிடுது. இது வந்து நாட்டுக்கு நல்லது இல்லை. இதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். அதாவது ஒரு நாடுங்கிறது அரசியல் தனி, டெமோக்ரஸில அரசியல் தனி, அதிகார வர்க்கம் தனி, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ், அதிகாரங்கள் தனித்தனியானவை. இதுதான் நம்ம கான்ஸ்டியூஷன். அப்போ ரூல் ஆஃப் லா, நம்ம வந்து சட்டத்தின் ஆட்சி. சட்டத்தின் ஆட்சி என்ன? டியூ ப்ராசஸ், உரிய நடைமுறைகள். அப்போ உரிய நடைமுறையை கடைபிடிக்க வேண்டிய கடமை யாருக்கு இருக்கு? அதிகாரிகளுக்கு இருக்கு. அப்போ என்னதான் அரசியல் இடத்தை வந்தாலும் நல்ல அதிகாரி என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படி பார்க்கலாம் சார், செஞ்சிருவோம் சார், இப்படியே சொல்லி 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 தேர்தல் வரைக்கும் கடத்தி விட்டுருவாங்க. மேலிடத்துல அனுகூலம் வாங்கணும், நம்ம வந்து ஒரு சாதாரண டொக்கு போஸ்ட்ல இருக்கோம், நம்ம மும்பைக்கு போகணும், இங்க மாறுதலாகி போகணும், அங்க ஏதாவது காசு கிடைக்கும், அங்க வந்து பணம் வாங்கிக்கலாம், பெரிய பெரிய வியாபாரிகளா இருப்பான். அது அரசியல்வாதி தானே ஆர்ப்பாட்டம் பண்ணுவான், வியாபாரி ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டான்ல. 1 கோடி ரூபா போட்டா சரி ரைட்டுங்க 10 ரூபா கொடுக்குறேன் விடுங்க அப்படின்னு சொல்லி தான் பல பேர் போவான் காம்ப்ரமைஸுக்கு. அப்ப நமக்கு பெரிய பணம் கிடைக்கும். இப்படி எந்த அதிகாரி அரசியல்வாதிக்கு ஒபிளைஜ் பண்றானோ அவனுக்கு வந்து ஒரு கருப்பு பக்கம் இருக்குங்க. இதுதான் என்னோட அனுபவம்.